Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணி எடப்பாடி பழனிசாமியோட மோதல் இருந்தாலுமே ஓபிஎஸ் இப்போ வந்து வெளிப்படையாக வந்து எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை வைக்கிற மாதிரி வந்து அந்த டோனில் வேலுமணி போக மாட்டார். அதிருப்தி இருந்தால் பார்த்தீங்கன்னா வெளியே காமிச்சிக்க மாட்டார். டைம் பார்த்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தன்னோட பலத்தை காமிக்கான்றது தான் உண்மையான பதில்னு சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், சசிகலாவை பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு வெளியேற்றும் போதோ இல்லை அவங்க கட்சியில் இல்லைன்னு சொல்லும் போதோ எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு வாயுமே திறந்திருக்க மாட்டார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்கு பேட்டியில் வந்து வந்து பதில் கூட கொடுத்துருக்க மாட்டார். அவர் அதிகபட்சமாக பேசினதே பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு வெளியேற்ற சொல்லி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கும் போது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக விளைவிக்கணுன்ற மாதிரி இந்த வார்த்தை தான் பேசியிருப்பார். அதே மாதிரி ஓபிஎஸ்ஐ கட்சியை விட்டு விளக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட செய்தியாளர் சந்திப்பில் வந்து கேட்பாங்க. அப்போ கூட பெரிய லெவலில் பதில் சொல்லியிருக்க மாட்டார். ஜெயக்குமார் வந்து சொல்லுவார், உங்களுக்கு போய் நல்லா தெளிவாக கொடுப்பான்ற மாதிரி அவர் வந்து நழுவ தான் பார்ப்பார். பெரிய லெவலில் யாரையும் பகச்சுக்க விரும்ப மாட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் ஒரு மோதல் இருந்தாலுமே வெளியே வந்து காமிச்சிக்க மாட்டார். சமயம் பார்த்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பதிலடி கொடுக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸோட இணையத்துக்கு அவர் காத்துட்டு இருக்காரு, சசிகலாவோட இணையத்துக்கு காத்துட்டு இருக்காருன்ற மாதிரி இன்னொரு ஒரு பேச்சும் அடிபட்டிருக்கு. டெல்லி ஆதரவோட பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் வந்து நடந்துரும். கேசி பழனிசாமி என்ன சொல்றாரு, அக்டோபர் மாதம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்காருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக எல்லா விவாத மேடையும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.